லக்னாதிபதி நல்லா சுகமாக இருந்துட்டாருன்னா, ஏன்னா ஒன்றாம் இடத்துலையே சந்திரன் இருக்கிறதுனால நிச்சயமாக கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடியவர், நம்மளை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிச்சு கொஞ்சம் ஆஹா ஓஹோன்னு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கக்கூடியவர்கள், பிஹேவியரில் ரொம்ப யாரும் பத்து பேர் நீங்கன்னா நம்ம கொஞ்சம் திரும்பி பார்க்கக்கூடியவர்களாக இருப்போம் ரிஷபராசிக்காரர்களே பேசிக்காக. அது தவிர நம்மளுக்குன்னு ஒரு கலர், சில பேருக்கு அதிகமாக பெண்களாக இருந்தால் பிங்க் கலர் ரொம்ப பிடிக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு, சாதாரணமாக நான் சொல்கிறேன். இதை நம்ம கணக்கில் எடுத்துக்கிச்சு நம்ம பலன் சொல்லிச்சு ரெண்டு மூணு விஷயங்களை பலன் சேர்த்துக்கிறோம் சார். அதாவது இது எந்த ராசி, ஸ்திர ராசியா, சரராசியா, உபய ராசியா, அதற்கடுத்தது எந்த இடம் நமக்கு பேஸ், அது நெருப்பா, நீரா, நிலமா, காற்றா, இது இப்படியெல்லாம் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு இந்த கடைசியில் நம்ம என்ன தேவை, என்ன செஞ்சால் நம்ம கொஞ்சம் முன்னாடி வரலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். பரிகாரம்னு சொல்லலாம், பரிகாரமாக இல்லை. நமக்கு எப்பயுமே கொஞ்சம் இரக்க குணம் ரொம்ப ஜாஸ்தி சார்.